வாங்க, இது உங்கள் காட்டு பையன் யூடியூப் சேனல், உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டிங்கன்னா நம்ம கொங்கணாபுரம் சந்தையோட வீடியோ வார வாரம் இடம்பெறுங்க. நம்ம கொங்கணாபுரம் சந்தை எங்கே அமைஞ்சிருக்குன்னா நம்ம சேலம் மாவட்டம் கொங்கணாபுரத்துலேயே தான் அமைஞ்சிருக்கு. சந்தை இப்போ லொக்கேஷன் பார்த்திங்கன்னா சேலம் கொங்கணாபுரம் பஸ் ஸ்டாண்ட்லேயே இருக்குது. எங்கேயும் போக தேவையில்ல. நம்ம கொங்கணாபுரம் பஸ் ஸ்டாண்டுக்கு வந்தீங்கன்னாவே பஸ் ஸ்டாண்ட்லேயே தான் சந்தை அமைஞ்சிருக்கு. எங்கேயுமே போக தேவையில்ல. பஸ்ஸுலேருந்து இறங்கி பஸ் ஸ்டாண்டு வந்தால் போதும், அங்கேயே தான் நம்ம கொங்கணாபுரம் சந்தை, சண்டை சேவல் சந்தை இருக்குது. நம்ம சந்தையில் பார்த்திங்கன்னா வெளியூர் வியாபாரிகள் பார்த்திங்கன்னா ஆந்திரா, கர்நாடகா, தெலுங்கானா இங்கேருந்து அதிகமான வியாபாரிகள் வரதுனால பார்த்திங்கன்னா நம்ம சண்டை சேவலுக்கு பார்த்திங்கன்னா நம்ம சேலம் மாவட்டம் கொங்கணாபுரம் சந்தை பார்த்திங்கன்னா ரொம்ப ஃபேமஸான சந்தைங்க. நம்ம சந்தையில் பார்த்திங்கன்னா கட்டு சேவலும் இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம நாட்டுக்கோழி இருக்குங்க. நாட்டுக்கோழி ஒரிஜினல் நாட்டுக்கோழி இருக்குது, கிராஸ் கோழி இருக்குது. நம்ம நாட்டுக்கோழி உயிரடைக்கு விற்கணும் அப்படின்னா கூட கொண்டு வந்திங்கன்னா அதிகபட்சமாக பார்த்திங்கன்னா 550, 600 விலைக்கே எடுத்துக்கிறாங்க. ஒரு 3 கிலோ 4 கிலோ சைஸில் சேவல் இருந்துச்சுன்னா உயிரோட பார்த்திங்கன்னா 600 விலைக்கு, 600 ஒரு கிலோ பார்த்திங்கன்னா 600 விலைக்கு எடுத்துக்கிறாங்க. விடையெல்லாம் பார்த்திங்கன்னா 520, 500, 530, 550 ரூபா வரைக்கும் எடுத்துக்கிறாங்க. நம்ம சண்டை சேவல் விற்கணும்னா கூட கொண்டு வந்திங்கன்னா கூட நல்லா தரமான சேவலாக இருந்துச்சுன்னா, நல்லா சண்டை ரகமாக இருந்துச்சுன்னா பார்த்திங்கன்னா நல்ல விலை கொடுத்து எடுத்துக்கிறாங்க. நம்ம சந்தையில் பார்த்திங்கன்னா இந்த வாரம் என்னென்ன சேவல் வந்திருக்கு, என்ன விலைங்கிறத வாங்க முழுசாக வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நம்ம சேனலை இப்போ ஃபஸ்ட்டு பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டிங்கன்னா நம்மளுடைய வீடியோ வந்து தொடர்ந்து வார வாரம் இடம் பெறுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா நம்ம சேலம் மாவட்டம் கொங்கணாபுரம் சந்தையில் தாங்க இருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த வாரம் என்னென்ன சேவல் வந்திருக்குன்னு பார்க்கலாம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா காகங்க. இதோட விலை பார்த்திங்கன்னா 4000 ரூபா வருங்கிற மாதிரி சேவல்காரர் சொல்லியிருந்தார். சொன்னார்னா ஏதோ கொஞ்சம் அனுசரித்து தரலாங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. சேவல் பிடிச்சிருந்துச்சுன்னா வந்து பார்த்திங்கன்னா நம்ம சண்டை வச்சு பார்த்து எடுத்துக்கலாம். 4000 ரூபா சொன்னார்னா ஏதோ ஒரு 500 1000 ரூபா குறைச்சி முன்ன பின்ன தருவார். வேணுங்கிற நம்பர்களை வந்தால் எடுத்துக்கலாங்க. இது சுள்ளிலே பார்த்திங்கன்னா பட்டா சேவலுங்க. இதோட பாருங்கள், கோழியெல்லாம் நல்லா தரமான கோழியாகவே இருக்குது. விலை பார்த்திங்கன்னா 3500 விலை வருங்கிற மாதிரி சேவல்காரர் சொல்லியிருந்தார். அதுக்கு மேலே பார்த்திங்கன்னா நம்மளுக்கு என்ன ரேட்டு கட்டுப்படி ஆகுதோ பார்த்துட்டு நல்லா தரமான சேவலாக இருக்குது. வேணுங்கிற நண்பர்கள் வந்தால் எடுத்துக்கலாங்க. இது பார்த்திங்கன்னா கொக்கு வெள்ளைங்க. விலை பார்த்திங்கன்னா 4500 வருங்கிற மாதிரி சேவல்காரர் சொல்லியிருந்தார். ஏதோ முன்ன பின்ன அனுசரித்து கொடுப்பாரு. நம்ம பார்த்திங்கன்னா நம்மளுக்கு சேவல் பிடிச்சிருந்துச்சின்னா நல்லா சண்டையை வச்சு பார்த்து நம்மளுக்கு எப்படி கோழி பிடிக்குதோங்கிறத பார்த்துட்டு நம்ம தரமான கோழிலாம் இருக்குங்க, எடுத்துக்கலாம். நம்மளுக்கு எந்த கோழியாக இருந்தாலும் சரி, நாம் கொண்டு வந்தாலும் நம்ம கோழியை சண்டை வச்சு பார்த்துட்டு எடுத்துக்கிறாங்க. இந்த மயில் சேவல் பார்த்திங்கன்னா 4500 விலை வருங்கிற மாதிரி சேவல்காரர் சொல்லியிருந்தார்.
ஏதோ முன்ன பின்ன அனுசரித்து ஒரு 500 1000 ஒரு 200 300 குறைச்சி கொடுக்கலாங்கிற மாதிரி தான் சேவல்காரர் எல்லாமே சொல்கிறாங்க. நம்ம பார்த்திங்கன்னா சந்தையிலே பார்த்திங்கன்னா நல்ல தரமான சேவலாக வருதுங்க. வார வாரம் வர்றது எல்லாமே தரமான சேவலாக தான் இருக்குது. நம்மளுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா நம்ம தரமான சேவலுக்கு ரேட்டு கொடுத்து எடுத்துக்கலாம். இந்த மயிலும் பார்த்திங்கன்னா விலை 4 ரூபா வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தார் சேவல்காரரு. 4 ரூபா சொன்னார்னா ஒரு 500 1000 இது மாதிரி குறைச்சி கொடுக்கலாங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தார். இதுக்கு மேலே பார்த்திங்கன்னா நம்ம என்ன ரேட்டுக்கு பிடிக்கிறோமோ பேசி நம்ம வாங்கிக்கலாம். நம்ம விற்கிறதா இருந்தாலும் சரிங்க, வாங்குறதா இருந்தாலும் சரி, நல்ல ரேட்டுக்கு வாங்கிக்கலாம். அதே மாதிரி விற்கிறதா இருந்தாலும் நல்ல ரேட்டுக்கு விற்றுக்கலாம். கோழி வந்து பார்த்திங்கன்னா நல்லா வாட்ட சாட்டமாக நல்லா உடம்புலாம் நல்லா இருக்கணும். கோழி நிறம் நல்லா இருக்கணும், வெயிட் இருக்கணும். ஓரளவுக்கு நல்லா சண்டை அடிச்சுன்னா நல்லா விலை கொடுத்து எடுத்துக்கிறாங்க. ஆந்திராக்காரர் அதிகமாக வரதுனால நம்ம உள்ளூர் வியாபாரிங்களோட பார்த்திங்கன்னா ஆந்திராக்கார வியாபாரிங்க ரேட்டு கொஞ்சம் கூடுதலாக கொடுத்து எடுத்துக்கிறாங்க. நம்மள்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு அப்ராக்சிமேட்டாக ஒரு 2000 ரூபா கேட்குறாங்கன்னா கோழி நல்லா சண்டையாக இருந்துச்சுன்னா நம்மளோட பார்த்திங்கன்னா ஒரு 1000 2000 வரைக்கும் கூட அதிகமாக கொடுத்து எடுத்துக்கிறாங்க. வேணால் கோழி சண்டை நல்லா இருக்கணுங்க. சண்டையை பொறுத்த வரைக்கும் காசுங்க. நம்ம சந்தையை பொறுத்த வரைக்கும் சண்டையை பொறுத்த வரைக்கும் நல்லா காசு. அதிகமாக பார்த்திங்கன்னா 25,000 30,000 வரைக்கும் கோழி சேவலோட விலை போகுது. குறைஞ்ச ரேட்டு பார்த்திங்கன்னா எப்படியும் மேக்ஸிமம் 2000 ரூபா 2500 வரைக்கும் நல்லா போயிட்டுருக்கு. லோ லாயில் சொல்லிகிட்டு இருக்கேன். சண்டை கம்மியாக இருந்துச்சுன்னா ரேட்டு கம்மியாக இருக்குது. நல்ல கோழிலாம் நல்ல சண்டை ரகமாக இருந்துச்சுன்னா 25 30 ரூபா வரைக்கும் போகுது. 8000 9000 10,000 இது மாதிரி விலையெல்லாம் கூட கொடுத்து எடுத்துக்கிறாங்க. வேணால் கோழி நல்லா இருக்கணுங்க. உடம்பு எல்லாம் சண்டை எல்லாமே நல்லா இருந்துச்சுன்னா நல்லா விலை கொடுத்து சேவலாம் எடுத்துக்கிறாங்க. நம்ம சேலம் மாவட்டம் கொங்கணாபுரம் சந்தையில் பார்த்திங்கன்னா நல்லா தரமான சேவலாக வருதுங்க. இந்த மயில் சேவல் பார்த்திங்கன்னா விலை 4500 விலைக்கு சொல்லியிருந்தார் சேவல்காரர். பார்த்திங்கன்னா 4500 விலை வரும்பா, ஏதோ பார்ட்டி இருந்தால் கூட சொல்லு கொடுக்கலாங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தார். இவர் பார்த்திங்கன்னா வார வாரம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வார வாரம் 2 சேவல் 3 சேவல் 1 சேவல் இது மாதிரி எல்லாம் கொண்டு வர வியாபாரி தான் அதிகமாக இருக்காங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்மள லோக்கல்லையும் பார்த்திங்கன்னா நிறையா வந்து வாங்குறாங்க. இந்த மயில் சாரி இந்த காகம் பார்த்திங்கன்னா விலை 5 ரூபா வருங்கிற மாதிரி சேவல்காரர் சொல்லியிருந்தார். 5 ரூபா சொன்னார்னா நம்ம 5 ரூபா ரேட்டுக்கு வாங்க முடியாது. ஏதோ ஒரு 500 1000 2000 ஏதோ நம்மளுக்கு என்ன நம்மளுக்கு பிடிக்குதோ அந்த ரேட்டு கொடுத்து நம்ம எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து நல்லா சண்டை ரகம் நல்லா தரமான சேவலாக வருதுங்க. நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு வர்றது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா தரமான சேவலாகவே இருக்குங்க. எல்லாம் பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் 4000 4500 5000 இது மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு மேலே பார்த்திங்கன்னா ஒரு 3000 2500 3500 இந்த விலை கொடுத்து நம்ம பேசி எடுத்துக்கலாங்க. ஓரளவுக்கு நார்மலான சேவல், ஓரளவுக்கு நல்லா சண்டை ரகம் நல்லா கோழி எந்திரிச்சு அடிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அதெல்லாம் ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா 8000 9000 இது மாதிரி கூடுதலான ரேட்டு வருங்க. அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சேவலுக்கு தகுந்த பொருளுக்கு தகுந்த மாதிரி காசு.
அது மாதிரி தாங்க நம்ம கொங்கணாபுரம் சந்தையில் இருக்குது. பொருள் நல்லா இருந்துச்சுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி காசு வருங்க. நம்ம சந்தையிலே பார்த்தீங்கன்னா எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா தரமான சேவலாக தான் வருங்க. நம்ம கொங்கணாபுரம் சந்தையை பொறுத்த வரைக்குமே நல்லா தரமான சேவலாக தாங்க எல்லா சேவலுமே பார்த்தீங்கன்னா தரமான.